Hello friends, welcome back to Nisha's dairy world. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வாழைத்தண்டை வச்சு எப்படி ஒரு சைட் டிஷ் ரெசிபி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் இதுக்கு நாலு வாழைத்தண்டு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா மேலுள்ள தோல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு தான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். இதில் நமக்கு லேசாக நார் இருக்கும். அதை நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். எடுத்துகிட்டு நம்ம வந்து நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறணும். நம்ம வந்து ரவுண்ட் ரவுண்டாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் நார் இருக்கிறதுனால நம்ம வந்து ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அப்புறமா க்யூப்ஸாக மாற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் நல்லா நைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறங்க. இப்போ நான் எடுத்துருக்க வந்து ரொம்ப பிஞ்சு வாழைத்தண்டு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வீட்டில் உள்ளது தான். இது வந்து நமக்கு வந்து வாழை மரம் சாஞ்சிடுச்சின்னு சொல்லிட்டு அதில் ரொம்ப சின்ன தண்டு இருந்துச்சு. அதனால் இதில் வந்து நார் ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த இதுதான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக கட் பண்ணிட்டு காட்டுறேன். கடைசி வரைக்கும் நம்ம நல்லா நைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து மெல்லிசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறோங்க நீங்கள். இப்போ இதில் நார் இருக்குது பாருங்கள், இதை நம்ம எடுத்துடலாம். இப்போது இதுக்கு வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். அதுக்காக ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டுக்கலாம் இது எல்லாத்தையும். இந்த மாதிரி நல்லா கூர்மையான ட கிளாஸ் இது மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா இது மாதிரி வந்து ப்ரெஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா நம்மளை குத்தி எடுத்தோம் அப்படின்னு சொன்னாக்கா நல்லா சூப்பராக நைஸாக கட்டாகி வந்துடும். நம்ம வந்து கத்தி வச்செல்லாம் கட் பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி நம்ம வந்து குத்தணும் அப்படின்னா நல்லா கட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன்ட்டு. இப்போ இதுக்கு நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி விட்டுக்கிறணும். ஏன்னா இதில் நம்ம வந்து நார் எடுக்கணும். அதுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் நிறையாவே தண்ணி விட்டுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய குச்சி இதுமாரி ஏதாவது இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை நம்ம வந்து விஸ்க் வச்சுருப்போம்ல, இதை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த விஸ்கில் வந்து இந்த நாரெல்லாம் வந்துடும். இதை நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கணும். சும்மாவே நம்ம வந்து சும்மா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே கிண்டிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் அந்தளவுக்கு நார் வராது. இந்த மாதிரி நம்ம வந்து நான் இப்போ செய்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராகவே நார் எடுத்துடலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது.
இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் நம்ம செஞ்சு எடுத்துட்டோம்னு சொன்னால் எல்லா நாருமே வந்துடும். நம்ம வந்து வாழைத்தண்டை இது வந்து ஆ சமைக்கிறது வந்து அந்தளவுக்கு இதாக இருக்காது, ஈஸியாகவே இருக்கும். இதில் நம்ம நார் எடுக்கிறது தான். ஆனால் கண்டிப்பாக நார் எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது அவ்வளோதான். நான் நார் எல்லாம் எடுத்துட்டேன். இதை நம்ம நல்லா தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நான் ஃபுல்லாக எடுத்துகிட்டு தண்ணியை வடிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து சமைச்சிட வேண்டியதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு பெரிய கடாயை வச்சுக்கலாம். இப்போ கடாய் ஹீட் ஆனோடனே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மேலே ஆயில் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்பவே ஆரோக்கியமானது. சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் கொடுக்கலாம். இது வந்து கிட்னி பிரச்சனை எதுவுமே வராமல் தடுக்கும் உடம்புக்கு. அதனால் இது நல்லா அடிக்கடி செஞ்சு கொடுங்க. வாரத்தில் ஒன் டைமாவது செஞ்சு கொடுங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா மாதத்தில் ஒரு நாளாவது நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ நம்ம வந்து கடுகு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு வெடித்தோடனே ஒரு கைப்பிடி அளவு பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இல்லை சின்ன வெங்காயம் கிடச்சிச்சின்னா அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். மூணு வரமிளகாய் வந்து நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்குவோம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்ச வாழைத்தண்டை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியே இல்லாமல் நம்ம வடித்து வச்சதுனால அப்படியே சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். எண்ணெயில் வதக்குற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இதுக்கு நான் மசாலா சேர்க்க போகிறேன். சீரகத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து இறால் போல் நான் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இறால் வேணும்னா போட்டுக்கிறேங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், இறால் வேண்டாம். இது இறால் போட்டோம்னா நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் இறால் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த வாழைத்தண்டு வந்து தண்ணி விடாது, அதனால் நீங்கள் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கலாம். இது வாழைத்தண்டு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்து உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் வச்சு வேக விடுவோம். நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னு சொன்னாக்கா சீக்கிரம் தண்ணி வற்றிரும், வேகாது, டேஸ்ட்டும் அந்தளவுக்கு கிடைக்காது. அதனால் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி நல்லா வற்றி வந்திருக்கு அப்படின்னு. இப்போ பாருங்கள் வெந் நல்லா வெந்திருக்கா அப்படின்னு நம்ம வந்து இப்படி எடுத்து கையில் நசுக்கி பார்க்கணும்.
இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக ந நசுங்கி வருதுன்ட்டு. அவ்வளோதான், சூப்பராகவே வந்துடுச்சு. இதுக்கு நான் வந்து கொஞ்சம் தேங்காய் திருகி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு மூடிலையும் பாதி தேங்காய் தான். அவ்வளோதான். இதை அப்படியே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. நம்ம ஆனில் வச்சுக்கிட்டு தான் தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அந்த தேங்காயில் உள்ள ஃப்ளேவர் எல்லாமே வாழைத்தண்டுலேயும் இறங்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அவ்வளோதான், சூப்பராக ஒரு நிமிஷத்துலேயே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க யார் சாப்பிட்டா அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.